Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக எச்சரிக்கையான ஒரு ஜோதிட ஆன்மீக விஷயத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி இது ஒரு அவேர்னஸான வீடியோ, எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய வீடியோ. அதாவது நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே உடைய நான்காம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சித்திரையுடைய இருபத்தி ஒன்றாம் நாள். கிழமை வந்து நாளை நாள் ஞாயிற்றுக்கிழமை. நாளை நாள் ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு முக்கியமான விஷயமானது குறிப்பிடப்பட்டிருக்கு. அது என்னன்னா அக்னி நட்சத்திரம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அக்னி நட்சத்திரமானது ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸ்டார்ட் ஆன இந்த அக்னி நட்சத்திர காலகட்டத்தில் ஒவ்வொருவரும் பாதுகாப்பாக இருக்க சில முக்கியமான ஆன்மீக ரீதியான வழிமுறைகளை ஃபாலோ பண்ணும். என்ன ஃபாலோ பண்ணும் அப்படிங்கிற விஷயங்களை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதே சமயம் ரொம்பவே வந்து ஒரு அவேர்னஸாகவும் இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்க்குறவங்க அவேர்னஸ்க்காகவும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்காகவும் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அக்னி நட்சத்திரம்னா என்னங்கிறத சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. அக்னி நட்சத்திரங்கிறது சித்திரை மாதத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான நாட்கள். அக்னி நட்சத்திரக்கு நடக்கக்கூடிய நாட்களில் அக்னி பகவான் ரொம்ப அக்னியாக வந்து இருப்பார். அதாவது பயங்கரமாக சுட்டெரிப்பார். வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். இப்போ வெயிலுடைய தாக்கம் சொல்லவே தேவையில்ல. ஒவ்வொரு ஊர்கள்லையுமே வெயிலுடைய தாக்கம் எந்த அளவுக்கு இருக்குதுன்னா, காலையில் பத்து மணிக்கே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெளியே போக பிடிக்காத அளவுக்கு தாக்கம் இருக்குது. வேலைக்கு போகிறவங்கலேருந்து வீட்டில் இருக்கிறவங்க வரைக்கும் இந்த வெயிலுடைய தாக்கத்தினால பல கஷ்டங்களை அனுபவிக்கிறோம். என்னதான் நாம் கஷ்டங்களை அனுபவிக்கிறது வெயில் காலத்தில் நிறைய இருந்தாலும், அக்னி நட்சத்திரம் ஆரம்பமாகும்போது இன்னும் வெயில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிகமாக சுட்டெரிக்கும். இந்த அதிகமாக சுட்டெரிக்கக்கூடிய வெயிலுடைய தாக்கத்திலிருந்து ஓரளவு நம்மளை காப்பதற்கு நாம் தெய்வத்தை நம்பியாகணும். அதுக்காக அக்னி நட்சத்திரம் நாளை நாள் ஸ்டார்ட் ஆகுதுல, அந்த ஸ்டார்ட் ஆகக்கூடிய அக்னி நட்சத்திரம் பெருமளவு நம்மளை தாக்காமல் இருக்க தோஷத்திலிருந்து தப்பிப்பதற்கு வீட்டில் கட்டாயம் சில விஷயங்கள் வந்து செய்யணும். ஒரு நம்பிக்கை தான், இதை செய்தால் கொஞ்சம் வந்து தாக்கம் குறையுங்கிற மாதிரி இருக்குது. அதனால் நம்பிக்கையோடு இதை செய்து பயன்பெறுங்க. வாங்க என்ன பண்ணுங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்கலாம். ஸோ வீடியோவை வந்து ஃபுல்லாக வந்து பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத தெளிவாக நீங்கள் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்க முடியும். அதனால் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்க முடியும். பார்க்குறத விட இதை தெரிஞ்சு இதை பண்ணுறது ரொம்ப முக்கியம். அக்னி நட்சத்திரம் நாளை நாள் துவங்குகிறதுங்க. இதனால் இப்போ வெயில் அடிக்கிறதை விட இன்னும் பல மடங்கு வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். இந்த தாக்கத்திலிருந்து நீங்கள் உங்களை பாதுகாத்து கொள்ள சில விதிமுறைகளை ஃபாலோ பண்ணும். வீட்டில் கட்டாயம் இதை வந்து செய்யணும். என்ன செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்ன செய்யணுங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இதை மறக்காமல் செய்து பயன்பெறுங்க.
சரி வாங்க, என்ன செய்யணுங்கிறத பார்க்கலாம். அக்னி நட்சத்திரம் நாளை நாள் வரப்போகுது. இது எல்லாருக்குமே தெரிய வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா மனதில் இந்த அக்னி நட்சத்திரம்னாவே ஒரு விதமான பயம் ஏற்பட்டு விடும். இதற்கு காரணம் என்னன்னா சுட்டெரிக்கக்கூடிய சூரியனுடைய தாக்கம்தான். சுட்டெரிக்கனுடைய சூரியனுடைய தாக்கம் இந்த அக்னி நட்சத்திரத்தில் எப்படி இருக்க போது, எப்படி தாங்க போகிறோம் அப்படிங்கிற கவலை இப்போவே நான் சொல்லும் போது நிறைய பேர் மனதில் ஏற்பட்டிருக்கோ. பயப்படவே வேண்டாம். அதுக்கு தான் சொல்யூஷனாக இந்த பரிகாரம் உங்களுக்கு செய்ய சொல்கிறேன். இந்த வருடம் அக்னி நட்சத்திரமானது மே நாலாம் தேதி நாளை ஞாயிற்றுக்கிழமை தொடங்கி மே இருபத்தி எட்டாம் தேதி வரை இருக்குது. கிட்டத்தட்ட இந்த நாட்களில் எந்த விதமான பாதிப்பும் நம்மளை நெருங்காமல் இருக்க ஆன்மீக ரீதியாக என்ன செய்வது என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இதை செய்தால் சுட்டெரிக்கக்கூடிய வெயிலுடைய தாக்கம் இருக்காதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. ஒரு நம்பிக்கை தான். நம்பிக்கையுடைய அடிப்படையில் இதை செய்யும்போது கண்டிப்பாக இந்த பிரார்த்தனை நமக்கு பலிக்கும். இப்போ நீங்கள் மட்டும் வீடியோ பார்க்குறவங்க செய்ய போகிறது கிடையாது, இந்த வீடியோ பார்க்கக்கூடிய அனைவருமே செய்ய போகிறோம். ஸோ கூட்டு பிரார்த்தனையாக செய்யும்போது ஓரளவு பாதிப்பு குறையுங்கிறது கண்டிப்பாக வந்து நடக்கும். அதனால் இந்த முறை நம்பிக்கையோடு இதை செய்து பயன்பெறுங்க. அக்னி நட்சத்திர டைமில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நீங்கள் நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தண்ணீர் வந்து குடித்துக்கிட்டே இருக்கணும். எந்த அளவுக்கு தண்ணீர் குடிச்சிக்கிட்டே இருக்கிறீங்களோ அந்த அளவு உடம்பு வந்து ஹீட் ஆகாமல் இருக்கும். அதனால் தண்ணீர் நிறைய குடிங்க. நிறைய வந்து பழங்கள் வந்து எடுத்துக்கோங்க. குளிர்ச்சியாக இருக்கிற மாதிரி உணவுகள் வந்து எடுத்துக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம பரிகாரம் என்ன பண்ணுங்கிறத பார்க்கலாம். இந்த அக்னி நட்சத்திர காலத்தில் உடல் மிகவும் சூடாக ஆரம்பித்து விடும். தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நம்மளை விடாமல் பிடித்து கொள்ளும். சூட்டு கொப்பளம், கட்டி, வயிறு வலி, வேர்வைக்கு வர்றது, வேர்வை, இந்த மாதிரியெல்லாம் நிறைய வகையான பிரச்சனைகள் வந்து இருக்கும். இதிலிருந்து நம்மளால் தப்பிக்கணும்னு நினச்சா கூட சில நேரம் முடியாது. முடிந்தவரை உங்களுக்கு இனி எந்த ஒரு பாதிப்பும் வராமல் இருக்கிறதுக்கு இந்த அக்னி நட்சத்திர டைமில் வாரத்துக்கு இரண்டு நாட்கள் எண்ணெய் குளியல் வந்து போடுங்க. அது மிக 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 அவசியம். அதுலேயும் குறிப்பாக நல்லெண்ணெய் குளியல் போட்டால் பலவிதமான நோய் பிரச்சனைகள்லேருந்து தப்பித்து கொள்ளலாம். அதனால் நல்லெண்ணெய் குளியல் போடுங்க. முடிந்தவரை நான் சொன்னது போல் தண்ணீர் நிறைய பருகி கொண்டே இருங்க. உடலில் நீர்ச்சத்து குறைய அதிக வாய்ப்புகள் இருக்குது. இது எல்லாருக்குமே தெரிந்திருக்கக்கூடிய விஷயமாக இருந்தாலும் நினைவு கூர்வது வந்து ரொம்ப முக்கியம். அதனால தான் இந்த வீடியோவில் இந்த தண்ணீர் குடிக்கிறது, எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது இதெல்லாம் உங்களுக்கு சொல்கிறேன்.
அடுத்ததாக இன்றைய சூழ்நிலையில் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் நோய் தொற்றும் மிக மிக அதிகமாக இருக்குது. ஆக்சுவலி இவை அனைத்தும் இந்த அக்னி நட்சத்திர காலகட்டத்தில் எப்படி மாறப்போகிறது என்பது நம்மளால் கூட சொல்ல முடியாது. அது எப்படியாக இருந்தாலும் ஆன்மீகத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த சின்ன குறிப்பை நம்ம எல்லோரும் பின்பற்றுவதன் மூலியமாக அடங்கும். அது என்ன குறிப்பு என்பதை இப்போ நான் உங்களுக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அது என்ன குறிப்பு அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதை மறக்காமல் பண்ணி கண்டிப்பாக இந்த அக்னி நட்சத்திர டைமை நல்லா உங்களுக்கு தகுந்தாற் போல் மாற்றிக்குங்க. உங்களுடைய வீட்லேயே தான் இந்த பரிகாரம் வந்து செய்ய போகிறீங்க. இந்த பரிகாரம் செய்கிறதுக்கு நிறையலாம் வந்து பொருட்கள் தேவைப்படாது. வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களே போதும். உங்கள் வீட்டு பூஜரையில் ஒரு குடம் எடுத்துக்குங்க. சின்னதோ பெருசோ ஒரு குடம் ஒன்று எடுத்துக்குங்க. அது நிறைய தண்ணீரை வந்து வைங்க. அதில் சிறிது மஞ்சத்தூளை கலந்துருங்க. கட்டாயம் அந்த குடத்தில் தண்ணீர் குறைவாக இருக்கக்கூடாது. எடுத்துக்கிட்டு அந்த குடத்தில் நிறை குடமாக இருக்க வேண்டும். அக்னி நட்சத்திரம் தொடங்கக்கூடிய நாளுக்கு முந்தைய நாளே உங்கள் வீட்டு பூஜரையில் இதை வைத்து விடணும். அப்போ நாளை நாள் அக்னி நட்சத்திரம் தொடங்குதுன்னா இன்றைய நாளே இதை செய்திடணும். இன்றைய நாளே இதை செய்துட்டு மறுநாள் காலை அந்த தண்ணீரை எடுத்து கொண்டு போய் உங்கள் வீட்டு வாசலில் தெளித்து கோலமிடணும். அதன் பின்பு மறுபடியும் ஒரு நிறக்குட தண்ணீரை ஊற்றி மஞ்சத்தூளை கலந்து உங்கள் வீட்டு பூஜரையில் வைத்து விடணும். ஒரு நாள் முழுவதும் அந்த தண்ணீர் உங்கள் வீட்டு பூஜரையில் இருக்கட்டும். மறுநாள் காலை மீண்டும் வாசல் தெளிக்க அந்த தண்ணீரை பயன்படுத்தி கொள்ளுங்க. உங்களால் இது வந்து எத்தனை டைம் செய்ய முடியுமோ அத்தனை டைம் இந்த அக்னி நட்சத்திர நாளில் செய்துக்கிட்டே இருங்க. உங்களால் இதை செய்ய முடியாவிட்டால் ஒரு சின்ன பாத்திரத்திலாவது மஞ்சள் தண்ணீரை உங்கள் வீட்டு பூஜரையில் வைத்துவிட்டு அதன் பின்பு அந்த தண்ணீரை நீங்கள் வாசல் தெளிக்கக்கூடிய தண்ணீரில் கலந்து தெளித்து விடுங்க. இதை நீங்கள் கண்டிப்பாக வந்து செய்தாகணும். இதை செய்கிறதுனால உங்களையும் உங்கள் வீட்டையும் அக்னி நட்சத்திர தோஷம் பாதிக்காமல் இருக்கும். இது மிகவும் பாதுகாப்பாகவும் இருக்கும். அதாவது உங்கள் வீட்டு பூஜரையில் மஞ்சள் தண்ணீர் இல்லாமல் இருக்கவே கூடாது. அக்னி நட்சத்திரம் முடிய வர இதை மட்டும் கவனமாக வைத்து கொள்ளுங்க. இது ஒரு சாதாரண குறிப்பு போல் தெரிந்தாலும் இதில் அடங்கியிருக்கக்கூடிய ரகசியம் மிக பெரியது. பிரச்சனைகளுக்கு சுலபமான தீர்வை கொடுக்கும். இந்த முறையை பின்பற்றி இந்த அக்னி நட்சத்திரத்தை எந்தவித பாதிப்பும் இல்லாமல் கடப்போம். ஸோ நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோட பலன் பெறுங்க. இது நீங்கள் செய்யும்போது கண்டிப்பாக உங்களுக்கே தெரியும் இதில் இருக்கக்கூடிய பலன்கள்லாம். ஸோ இதை செய்கிறது வந்து யார் வேணாலும் செய்யலாம். இவங்க தான் செய்யணும் அவங்க தான் செய்யணுங்கிறது எந்த ஒரு கண்டிஷனும் கிடையாது. யார் செய்தாலும் பரிகாரம் வந்து பலிக்கும். நம்பிக்கையோடு செய்து பலன் பெறுங்க.
நெக்ஸ்ட்டு இந்த அக்னி நட்சத்திர டைமில் என்ன மாதிரியான உணவுகள் மெயினாக எடுத்துக்கணும், அது ஏதாவது உங்களுக்கு வேணும்னா கமெண்டில் வந்து கேளுங்க. என்ன உணவுகள் மெயினாக எடுத்துக்கணுங்கிறத நான் உங்களுக்கு வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். வேணும்னா கேளுங்க, இல்லை எனக்கு தெரியும்னா ஓகே, தெரியாதவங்க எனக்கு வீடியோ போடு அப்படின்னு கமெண்டில் கேளுங்க, கண்டிப்பாக வீடியோ போடுறேன். இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் அக்னி நட்சத்திரம் ஆரம்பிக்கக்கூடிய நாளை நாள்லேருந்து அக்னி தோஷம் அவங்கள பாதிக்காமல் இருக்கிறதுக்கு இன்றைய நாளிலிருந்தே இந்த பரிகாரத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணி பயனடையட்டும். ஸோ வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மாற்றம் அப்படின்னான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.